வெளிச்சம் வந்துவிடும் என்று நிலவினை நிழலினை தன்னாக ஏற்றுக்கொண்டார். சமூகத்தில் ஒரு மாற்றமாக திகழ்ந்தார் என்று உரையை முன்னிறுத்தி என் உரையை தொடங்குகின்றேன். அன்னை தமிழுக்கு அன்பு வணக்கம். இனிது இனிது எம் தாய்மொழி தமிழ் இனிது, தேன் சொட்டும் எம் தாய்மொழியான தமிழினை அள்ளி பருகிட இப்பிறவி ஒன்று போதுமா என்றால் ஒருபோதும் போதாது. அன்னை தமிழுக்கு அன்பு வணக்கம். அவையில் கூடியிருக்கும் அனைத்து தோழர்மார்களுக்கும் என் அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தலைப்பு அறிவின் ஆயுதம் அண்ணல் அம்பேத்கர் என்று. இந்த சமூகத்துல ஒரு மாற்றம் எழப்பட வேண்டும்னா இந்த நால்வரோட புத்தகத்தை படித்தால் போதும் என்று சொன்னார்கள். யார் யார் தெரியுமா? தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர், சேகுவாரா, காரல் மார்க்ஸ். அப்படி இந்த நாலு தலைவரில் ஆக சிறந்த ஒரு தலைவர் இருக்கிறார். இந்திய அரசியலமைப்பை நிர்ணயித்து அரசாங்கத்தை நினைத்த அனைத்து மக்களும் சமத்துவங்கிற ஒரு கொள்கையை கொண்டு வந்தார் அண்ணல் அம்பேத்கர். இந்திய பெருநாட்டிலேயே அனைத்து ஆக சிறந்த சிலைகள் வைக்கப்பட்டதும் சிலைகள் உடைக்கப்பட்டதும் இவருக்கு தான். என்னவென்று பார்த்தால் இவரை அனைவரும் சாதி தலைவராக ஆக்கிவிட்டார்கள். ஆனால் நாம் தான் இவர் சாதி தலைவர் அல்ல, சாதித்த தலைவர் என்று உணர்த்த வேண்டும் என்றால் அந்த பொறுப்பு நமக்கு இருக்கிறது. பள்ளிக்கு சென்றார் அண்ணல் அம்பேத்கர். ஒரு சக மாணவனாக கூட அவரை பார்க்கவில்லை. பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மாணவனாகவே இச்சமூகம் கருதி பள்ளியில் தண்ணீர் பருக தடை, சமமாக நடக்க தடை, சமமாக பேச தடை, சக மனிதர்களோடு பழகுவதற்கு தடை, உண்ண உடுத்த தடை, ஆடை உடுத்த தடை, தடை தடை, அதை உதைத்திடு சரித்திரம் படைத்திடு என்ற கொள்கையை நிலைத்தினார். இன்றுதான் நாம் இருக்கிறோம். இன்று நாம் பேசிக் கொண்டிருக்கிறதுக்கும் வாழ்வதற்கும் முக்கிய காரணம் அவர். ஆனால் அவரை இன்று பலரும் சாதி தலைவராகிவிட்டார்கள். என்னினம் என்று அவரை ஒரு சாதி, என்னினம் இல்லை என்று அவரை கும்பிடார் ஒரு சாதி என்று, என்ற சாதியே இல்லை என்று உணர்த்தியவரை ஒரு சாதியாகிவிட்டார்கள் என்றால் அறியாமையில் நாம் இருக்கிறோம். இன்றும் அறியாமையில் இருப்பதை விட அறியாமல் இருப்பதுதான் ஆக கேவலமான விஷயம் என்பதை கூறி கொள்கின்றேன். ஏனு கேட்க நாதி இல்லை, ஏழை பாலைக்கு வாழ்வு இல்லை, எளவெடுத்த நாட்டுல சாதிக்கு மட்டும் எழவே இல்லை. நானும் இந்த சமூகத்துல ஒருத்தர் தானேன்னு குடிக்க தண்ணி கேட்டா கொல்லைப்புறத்துல கொடுப்பாங்க. தேரினை வேலை பார்ப்பதற்கு நான் வேணும், தேரில் கை வைத்தா நான் வேணும், உங்க வீட்டு பந்தியில பரிமாறுவதற்கு நான் வேணும், பந்தியில் கை வைக்க நான் கூடாது என்று கூறிய அவலங்கள் நடந்தது அம்பேத்கருக்கு. அண்ணல் அம்பேத்கருக்கு நடந்ததற்காக மட்டும் அவர்கள் என்னை போன்ற இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் இச்சமூகத்தில் இது இருந்து கொண்டே இருக்கும் என்று மாற்றம் வேண்டும் என்றார். அதனால்தான் இன்று அண்ணல் அம்பேத்கரின் நினைவு நாளை நாம் கொண்டாடி வருகின்றோம் என்றால் மிகையாகாது. எறும்புக்கு சர்க்கரையும் மனிதனுக்கு தாகத்தையும் பசியையும் ஏற்றியது இச்சமூகம் மட்டும்தான். என்னடா 2025 வந்துட்டு நவீனமாயிட்டு சாதியை பத்தி பேசுவோம்னு அனைவரும் கூறுவார்கள். ஆனால் இன்றைய காலத்தில் தான் ஆணவ படுகொலைகளும் என்று பல இன்னல்கள் நடந்து கொண்டிருப்பது இந்த காலகட்டத்தில் தான். குடிக்க தண்ணீரும் கிடையாது, சமமாக மதிப்பதும் இல்லை என்றால் அதில் ஒரு சுதந்திரமே இல்லை என்று தான் சொல்ல வேண்டும்.
சீன பழமொழி ஒன்று உள்ளது, என்ன தெரியுமா? 10,000 மைல்கள் கடந்து 10,000 புத்தகங்களை படித்த ஆக சிறந்த கல்வியாளர் என்று. ஆனால் அண்ணல் அம்பேத்கர் 66,000 புத்தகங்கள் படித்து ஒரு மிகச்சிறந்த கல்வியாளராக இருக்கிறார். லண்டன் மாகாணத்திலேயே ஒரு மியூசியத்தில், ஒரு அரங்கத்தில் ஆக சிறந்த இரு தலைவர்கள் இருக்கிறது. ஒன்று காரல் மார்க்ஸ், இன்னொன்று அண்ணல் அம்பேத்கர். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்ற அனைவர் மனதிலும் சுதந்திர வேட்கையை விதைத்து சமத்துவத்தை வைத்தார் என்றால் அண்ணல் அம்பேத்கர் இன்றும் வாழுகிறார். சாலை ஓரங்களில், வீதி ஓரங்களில் கற்சிலையாக இன்று அனைவர் மனதிலும் சமத்துவத்தையும் ஜனநாயகத்தையும் அரசியலமைப்பையும் இருக்கிறார் என்றால் அண்ணல் அம்பேத்கர் இன்றளவும் நம் வாழ்ந்து வாழ்கிறார். அண்ணல் அம்பேத்கரின் ஈர்ப்பால் தான் படிக்கிறோம். இன்னும் அனைவரும் படிக்கின்றோம். எதற்காக? வெறும் மதிப்பெண்காகவோ அல்லது ஒரு படிப்புக்காகவோ அல்ல, மனிதாபிமானத்துக்காகவும் சகோதரத்துவத்துக்காகவும் அவரை பார்க்கப்பட வேண்டும் என்று கூறப்படுகிறது இந்த தேசத்தில். ஆம், அது உண்மைதான். அது மட்டுமல்லாமல் ஆஸ்திரேலியாவில் ஒரு அறிவிப்பு வெளியிட்டது. என்ன தெரியுமா? உலகிலேயே தலை சிறந்த கல்வியாளருக்கு நாங்கள் சிலையை திறக்கப் போகிறோம் என்று ஆஸ்திரேலிய நாட்டு தலைவர் கூறுகிறார். உலகமே வியக்கிறது. உலகத்தில் உள்ள நானும் ஒரு வியப்பாக இருக்கிறேன். யார் என்று பார்க்கும் பொழுது சிலையானது திறக்கப்படுகிறது. உலகமே வியந்து பார்க்கிறது. எந்த தாழ்த்தப்பட்ட இனத்தில் என்று கூறினார்களோ சமம் என்று இல்லாமல் சமத்துவத்தை மறந்து சாதி என்னும் கொடிய தீயினால் அந்த அச்சிறுவனுக்கு துன்புறுத்தப்பட்டது. அந்த சிறுவன் கே இன்று ஒரு சிலை வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அயல் நாட்டில் உள்ள புத்தகத்தை நம்ம நாட்டுல வந்து மொழிபெயர்த்து நம்ம நாட்டு அறிஞர்கள் படிப்பார்கள், நம்ம நாட்டில் இருக்கோம். ஆனால் நம் நாட்டில் நம் தேசத்தில் எழுதிய ஒரு சிறுவன் எழுதிய புத்தகம் இன்று வெளிநாட்டில் ஒரு பாட புத்தகமாக இருக்கிறது. அன்னிலேஷன் ஆஃப் கேஸ்ட், அம்பேத்கர் எழுதிய புத்தகம் ஆங்கில நாடுகளில் இன்று ஒரு பாட புத்தகமாக இருக்கிறது. பாட புத்தகமாக அல்ல, அங்கு கூட அவர் புரட்சி செய்திருக்கிறார் என்றால் ஏன் இந்த தேசத்தில் பிறந்த நம்மிடத்தில் அந்த வேற்றுமை இருக்கிறது? எம்மதமும் சம்மதம் என்று கூறினார்கள். ஆனால் இன்றைய காலத்தில் என்ன தெரியுமா? எம்மதம் மட்டும் சம்மதம் இல்லை, என் மதம் தான் என் சம்மதம் என்று கூறுகிறார்கள். காதல் கீதல்னு பண்ணு கூட்ட குடிசையே சேர்ந்து எரியும் என்றுதான் சொல்லப்பட வேண்டும். ஜாதியே இல்லை என்று, ஜாதிகள் இல்லையடி பாப்பா என்று பாரதியாரின் வழி நிறுத்தப்பட வேண்டும். ஜாதிகளை துறந்து அனைவரும் சகோதரத்துவத்தோடும் மனிதாபிமானத்தோடும் தான் இருக்கப்பட வேண்டும் என்று கூறுவார். பாரதியார் ஒரு கவிஞரை சொல்லுவார். நீங்க என்ன ஆளுங்க என்று ஒரு நபர் கேட்பார். வெள்ளை நிறத்தில் ஒரு பூனை எங்கள் வீட்டில் வளர்கிறது என்றார். அதற்கென்ன, அதுவோ குச்சிகள் என்றது. சாம்பல் நிறத்தில் ஒரு குட்டி, அதற்கு சாம்பல் என்று ஒரு, அடுத்து சிகப்பு நிறத்தில் ஒரு குட்டி சிகப்பன் என்று, கருப்பு நிறத்தில் ஒரு குட்டி கருப்பன் என்று. அதனால் என்ன? ஆனால் அது நிறத்தால் தான் வேறுபடுகிறது, பிறப்பால் அது பூனை என்று உணர்த்தினார் என்றால் நாம் அனைவரும் ஒன்றுதான், மனிதன் என்று கூறப்பட வேண்டும். அது மட்டும் அல்லாமல் தீண்டாமையை அவர் சற்றும் எதிர்பாராமல் அவர் வாழ்வில் நடந்தது. ஆனால் அது வேறு யாருக்கும் நடக்கூடாது என்று நடந்தார். கோயிலில் வெளியே உட்கார்ந்திருக்கும் ஒரு பிச்சைக்காரன் கோயிலுக்கு செல்லும் பக்தனிடத்தில், ஐயா சாமி தர்மம் பண்ணுங்க என்கிறார். உள்ளே சென்ற பக்தனோ பூசாரியிடத்தில், ஐயா சுவாமி எனது குலம் கோத்திரம் என்று கூறுகிறார். உள்ளே சென்ற சாமியோ சிலையிடத்தில் சுவாமி என்று மந்திரத்தை ஓதுகிறார். இதில் யார்தான் சாமி?
வெளியே பசியில் இருக்கும் ஒரு சிறுவனுக்கோ அல்லது ஒரு தாய்மாருக்கோ சில்லறை காசு, உள்ளே இருக்கக்கூடிய ஒரு சிலைக்கு பண நோட்டு. இந்த அவலம் வேறெங்கும் நடப்பதில்லை, நம் தேசத்தில் தான் நடக்கிறது. அதைத்தான் மாற்றம், நீங்கள் விரும்பும் மாற்றமாக நீங்கள் இருக்கப்பட வேண்டும் என்றுதான் அண்ணல் அம்பேத்கர் கூறினார். சமீபத்தில் கடலூரில் நடந்த நிகழ்வு, ஒரு பெண் வயதிற்கு வந்து விட்டார். வயதிற்கு வந்த பிறகு அவர் வீட்டில் உள்ள அனைவரும் அவர்கள் ஒரு வீட்டில், ஒரு கூரை வீட்டில் தங்க வைக்கிறார்கள். அவரோ கூறுகிறார், அம்மா என்னை விட்டு எங்கும் செல்லார்கள், இதுதான் நம்ம சடங்கு, இதுதான் நம்ம சம்பிரதாயம் என்று கூறி ஒரு நாள் இரவு முழுவதுமாக அந்த வீட்டில், குடிசை வீட்டில் அந்த பெண் சிறு குழந்தையை உட்கார வைக்கிறார்கள். மறுநாள் காலையில் எழுந்து பார்க்கும்போது இடி மழை கனமழையால் அந்த குழந்தை வீட்டில் சுவரு விழுந்து இடி இறந்து விட்டது. அதாவது இந்த சமூகம் இருக்கிறது பார்த்தீங்களா, ஒரு பெண் முதல் முதலில் வயதிற்கு வந்தால் அதை திருவிழாவாக கொண்டாடுவார்கள், பின்பு அதை தீட்டென்பார்கள். சக மனிதனை தொடுவது தீட்டென்றும் மாட்டை தொடுவதும் புனிதம் என்றும் இருக்கும் தேசம் நம் தேசம். அதைத்தான் அம்பேத்கர் சற்றும் எதிர்த்தார். அதற்காக தான் அவர் அரசியலமைப்பை கொண்டு வந்தார். இன்று அனைவரிடத்திலும் சட்டம் தெரிந்திருக்கிறது என்றால் அதற்கு முக்கிய காரணம் என்ன? என்னை போன்ற பல மாணவர்களும் மாணவிகளும் சட்டம் படிப்பதற்கும் சட்டத்தால் அனைவருக்கும் சமம் என்று கூறுவதற்கும் அண்ணல் அம்பேத்கர் வழிவகுத்தார் என்றால் இன்றும் அண்ணல் அம்பேத்கர் அறிவை எடுத்தார். அதற்கு தான் அனைவருக்கும் கல்வியை பயின்றார். கல்வி ஒன்றுதான் நிலையானது என்றார். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகைனும் கற்கை நன்றி என்ற வரியை உணர்த்தினார் அண்ணல் அம்பேத்கர். காரணம் என்ன? கல்வியினால் தான் இச்சமூகத்தில் மாற்றம் ஏற்படும் என்றார். சமத்துவம், ஜனநாயகத்துவம், சகோதரத்துவம் எப்பொழுது கிடைக்கிறதோ அப்பொழுதுதான் நாம் முழு சுதந்திரம் அடைந்து விட்டோம். ஆங்கிலேயன் நம்மை அடிமைப்படுத்தினார். ஆங்கிலேயன் அடிமைத்தனம் எப்படி தெரியுமா? எனக்கு எல்லாரும் அடிமை என்றார்கள். ஆனால் தமிழனாகிய நாமோ நம் தேசத்தில் உள்ள இந்தியர்களோ மேல் ஜாதிக்காரர் கீழ் ஜாதிக்காரன் என்று பிரித்து விட்டார்கள். இந்த மாற்றம் மாறப்பட வேண்டும். அதை நாம் அனைவரிடத்திலும் கொண்டு செல்லப்பட வேண்டும் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.